கரூர் பெருந்துயரத்தில் பாதிக்கப்பட்டோரை விரைவில் சந்திக்க உள்ளேன், அதற்கான ஏற்பாடுகள் செய்யும் என விஜய் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விரைவில் விஜய் கரூர் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். கடு கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஒரு துயரமான சம்பவம் என்பது நடந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகாக தமிழக வெற்றி கழகத்தின் பல்வேறு வழக்குகள் என்பது தொடர்ச்சியாக அவர்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கரூர் துயரத்தால் துவண்டுவிட வேண்டாம் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அறிவுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் இறந்தவர்களின் குடும்பத்தினரையும் சிகிச்சையில் இருந்து மீண்டவர்களையும் நான் விரைவில் சந்திக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு வாட்ஸ்அப் கால் மூலமாக நேரடியாக விஜய் பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயை பொறுத்த வரைக்குமே மாவட்ட செயலாளர்களிடம் புஸ்ஸி ஆனந்த் தான் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுவார், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று செய்வார் சொல்லுவார். நேரடியாக மாவட்ட செயலாளர்களிடம் எந்த விதமான தொடர்பும் விஜய் வைத்துக் கொண்டது கிடையாது. ஆனால் தற்பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் நேரடியாக வாட்ஸ்அப் கால் மூலமாக தொடர்பு கொண்டிருக்கிறார். தொடர்பு கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு அவர் அறிவுறுத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல சமூக வலைத்தளங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக பதிவிடு பதிவிடுபவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டாலோ அல்லது கைது செய்யப்பட்டாலோ அவர்களுக்கு சட்ட ரீதியான உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியதாக தகவல் வெளியாக இருக்கிறது. வழக்கமாக மாவட்ட செயலாளர்களிடம் ஒரு விடயம் குறித்து அவர் எந்த விதமாக பேசாமல் இருந்த நிலையில் தற்பொழுது நேரடியாக விஜயை களமிறங்கி மாவட்ட செயலாளர்களிடம் பேசியிருக்கிறார். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி ராஜேஷ்.